உங்கள் தொழில் சார்ந்த குரு வருகிறார் அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனில் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய கர்மஸ்தானத்துக்கும் வருகிறார், உங்கள் வருமான ஸ்தானத்துக்கும் குரு வந்து பார்வையிடுகிறார். அப்படிங்கிறப்போ இன்னும் இன்னும் ரொம்ப தீர்க்கமாக அதை உங்கள் உழைப்பை வந்து நீங்கள் புட்டின் பண்ணும்போது நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கும். வாய்ப்புகள் கதவை தட்டும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பது தான் இந்த கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரக்கூடிய சவால். இந்த குரு பெயர்ச்சியில் உங்கள் தரத்தை உயர்த்தி கொண்டால் உங்களுடைய தொழில் உயரும். உங்கள் தொழில் உயர்ந்தால் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். நீங்கள் எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த குரு பெயர்ச்சியில் அந்த புது விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை தொழிலில் அப்ளை பண்ணி அந்த மூலமாக நீங்கள் செல்வத்தை அதிகரிச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. பத்திரப்பதிவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவர்களுக்காக நீங்கள் கேரண்டி கையெழுத்து போடுறதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். நண்பர்களால் மனவேதனை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி கன்னிலக்கணத்து நேயர்களுக்கு இருக்குது. எப்போவுமே இந்த கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா 2-3 தடவை செய்யும் போது அது வெற்றி வரும். முதல் முயற்சியில் வெற்றி வந்து அவர்களுக்கு வந்து கைகூடாமல் போனோடனே சோர்ந்து போயிட வேண்டாம். ஏன்னா கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணும்போது தான் வெற்றி கிடைக்கும். வணக்கம். கன்னிராசி நேயர்களுடைய 2025 வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 2, 4, 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது உங்களுடைய கர்மஸ்தானத்துக்கு குரு வருகிறார், உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு குரு வருகிறார். அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷனில் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு சூழல். ப்ரொஃபஷனில் பெரிய வெற்றி அப்படிங்கிறப்ப இது வரைக்கும் நீங்கள் ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்தீங்கன்னா இப்போ 12 மணி நேரம் வேலை பாருங்கள். அதுதான் அந்த பரிகாரமே. அப்போ உங்களுடைய உழைப்பை தீவிரப்படுத்தினீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்படி உழைச்சா நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா சார், நமக்கு பலன் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ உங்களுடைய உழைப்பை தீவிரப்படுத்தும் போது உங்களுக்கு செல்வமோ புகழோ அந்தஸ்தோ தானாக வரும். உங்களுக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது வருமானஸ்தானம் தான். அப்போது உங்களுடைய கர்மஸ்தானத்துக்கும் வருகிறார், உங்கள் வருமான ஸ்தானத்துக்கும் குரு வந்து பார்வையிடுகிறார். அப்படிங்கிறப்போ இன்னும் இன்னும் ரொம்ப தீர்க்கமாக அதை உங்கள் உழைப்பை வந்து நீங்கள் புட்டின் பண்ணும்போது நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கும். புது முயற்சிகள், புது வாய்ப்புகள், புது கிளைண்ட்ஸ் எல்லாமே வருவாங்க. அப்போ அதையெல்லாம் நீங்கள் எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்கன்றது முக்கியம். வாய்ப்புகள் கதவை தட்டும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பது தான் இந்த கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரக்கூடிய சவால். எப்போவுமே நமக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்குன்னா சந்தோஷப்படணும். அந்த ஒர்க்கை பார்க்க முடியாமல் நான் தத்தளிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் புலம்புறது வந்து உங்களுடைய டிசபிலிட்டி தான் காட்டும். உங்களால் வந்து அந்த ஏபிளாக அதை வந்து எடுத்து செய்ய முடியல அப்படிங்கிறத அது உணர்த்தும். எப்போதுமே அளவுக்கு அதிகமான வேலை அப்படிங்கிறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதை நீங்கள் எப்படி வந்து பிளான் பண்ணி எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறீங்கிறதுல உங்கள் திறமையே இருக்குது. அப்போது நீங்கள் தேவையற்று நேரம் செலவழிக்காமல் உங்கள் நேரத்தை அழகாக ட்ரிம் பண்ணி, அளவுக்கு அதிகமாக தாடி வளர்ந்தா ட்ரிம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி நேரம் இருக்குது, 24 மணி நேரம் இருக்குது, ஆனால் வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா எங்கேயோ நீங்கள் தேவையற்ற உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். 24 மணி நேரத்தை அழகாக பிளான் பண்ணி, அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி, அழகாக ஷெடியூல் பண்ணி உங்களுடைய வேலைகள் எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தான் தரணுமே தவிர உங்களுக்கு ஒரு சோர்வையோ அயற்சியோ தரக்கூடாது. உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வேலையை வந்து பார்க்க முடியாமல் நீங்கள் தத்தளிக்கிறீங்கன்னா உங்ககிட்ட வந்து அதுக்கான பொட்டன்ஷியல் இல்லை, இல்லைன்னா பொட்டன்ஷியலை நீங்கள் வளர்த்துக்கலன்னு அர்த்தம். இந்த குரு பயிற்சி காலத்தில் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குவாலிட்டிஸையும் எபிலிட்டிஸையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கணும். கண்டிப்பாக நீங்கள் அந்த சரஸ்வதி கடாட்சம் உங்களுக்கு கன்னிராசிக்கு கண்டிப்பாக புதனுடைய ராசியான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. புது கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணுறது, அந்த கல்வி தாயை, அந்த சரஸ்வதி தாயை நீங்கள் அனுதினமும் வந்து தரிசிக்கிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த குரு பயிற்சியில் உங்கள் தரத்தை உயர்த்தி கொண்டால் உங்களுடைய தொழில் உயரும். உங்கள் தொழில் உயர்ந்தால் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அறிவு செருக்கு அதிகமாக இருக்கும். எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா புதன் உச்சமாகக்கூடிய ராசி. அப்போ அறிவு தான் உங்களுக்கு மூலதனம். அந்த அறிவு செருக்கு, ஞான செருக்கு இருக்குங்கிற பட்சத்தில் சந்தோஷம்தான். அப்போ அதை பட்டை தீட்டிக்கிட்டும் கூர் தீட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை நாம் படிச்சிட்டோம் தெரிஞ்சிட்டோங்கிறதுக்காக அதை ரிவைஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எழுத வேண்டிய அந்த தேர்வில் நீங்கள் கோட்டை விடக்கூடிய சூழல் தான் ஏற்படும். அப்போ ரிவிஷன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அறிவு எனக்கூடிய அந்த மூலதனத்தை எப்போதுமே நீங்கள் வந்து அதை நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த குரு பயிற்சியில் அந்த புது விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை தொழிலில் அப்ளை பண்ணி அந்த மூலமாக நீங்கள் செல்வத்தை அதிகரிச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில் கன்னி ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. அப்போ உங்கள் தொழில் எதாவது வேணா இருக்கட்டும், அந்த தொழிலில் புது யுக்திகளை கற்றுக்குங்க. ஒவ்வொரு தொழிலுமே இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உள்வாங்கிக்கிட்டு தான் அது வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கற்றுக்கிட்டதை வச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னா தப்பு. 10 வருடங்கிறது வந்து பழமையாயிடுச்சு. 10 வருடத்துக்கு ஒரு முறை வந்து புது விஷயங்கள் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ 10 செகண்டுக்கு ஒரு தடவை புது விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதையுமே வந்து 10 செகண்டுக்குள்ள தெரிஞ்சுக்கலைன்னா அந்த ஆப் வேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் நீங்கள் இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய அறிவை நீங்கள் இன்னும் கூர்திட்டிக்கிட்டு அதை அப்கிரேட் பண்ணிக்கக்கூடிய முயற்சிகளை இறங்கணும். பள்ளி கல்லூரிகளை படிச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கும் சரி, இல்லை அலுவலகத்தில் பணியாற்றி கன்னிராசி நேயர்களுக்கும் சரி, இல்லை சுய தொழிலில் ஈடுபடக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கும் சரி, நிச்சயமாக நீங்கள் சரஸ்வதி வழிபாடு பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன் தரும். அதே போல் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள். நம்ம அங்கே இங்கே போய் வணங்குறத விட உங்கள் வீட்டை சுற்றி எந்த கோயில்கள் இருக்கோ அந்த கோயில்கள் முதல்ல நீங்கள் போய் பார்க்கணும். அதை வியாழக்கிழமைகளில் போய் தரிசிங்க. சிவன் கோயில் இருக்கக்கூடிய குரு பகவானையோ நீங்கள் வியாழக்கிழமையில் போய் வழிபடும் போது நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது டாக்குமெண்ட் இஷ்யூஸ், பத்திரப்பதிவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவர்களுக்காக நீங்கள் கேரண்டி கையெழுத்து போடுறதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா நீங்கள் புதன் அப்படிங்கிறப்ப நட்புக்கான கிரகம். நட்புக்காக இல்லை உறவுக்காக இல்லை பழக்கத்துக்காக நான் ஒன்று செஞ்சேன் அப்படிங்கிறப்ப அதில் மாட்டிக்கக்கூடிய அபாயம் தான் இந்த குரு பயிற்சியில் அதிகமாக இருக்குது. இது ஒரு காஷன் தான்.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஞாபகம் வரணும். இந்த மாதிரி சொல்லப்பட்டது, நாம் வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. அதாவது எப்படின்னா, நம்மை அழிச்சுக்கிட்டு அந்த உதவி செய்யக்கூடாது, நம்மளால் முடிந்த உதவி தான் செய்யணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, தனக்கு மிஞ்சிதான் தானம் அப்படிங்கிறபடி பிறருக்கு உதவி செய்வதன் மூலமாக இல்லை பிறருக்கு ஒரு அளவு கடந்து உதவி செய்வதன் மூலமாக ஒரு பிரச்சனை இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் அப்படின்னா அந்த அளவோடு நீங்கள் நிப்பாட்டிக்கணும். ஒருத்தர் வந்து 10 லட்ச ரூபா கடன் கேட்குறாருன்னா நீங்கள் 10 லட்சத்தை வந்து திரட்டி கொண்டு வந்து கொடுக்குறதோ இல்லை உங்கள்கிட்ட இருக்க மொத்த சேவிங்ஸையும் வலிச்சு தர்றதோ வந்து எந்த வகையிலையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு முன்னெடுப்பு கிடையாது இல்லைங்களா? அப்போ கன்னிராசிக்கு இயல்பாகவே இந்த குணம் உண்டு. யார் கேட்டாலும் உடனே உதவி செய்கிறது, இல்லை தங்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்க கிட்ட அரேஞ்ச் பண்ணி அந்த உதவி செய்கிறது, அந்த மாதிரி முயற்சிகளை இனி ஒருபோதும் செய்யாதீங்க. ஏன்னா நிறைய நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, நிறைய விஷயத்தில் நீங்கள் வந்து காயப்பட்டுட்டீங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு முறை காயப்பட்டால் அதோடு திருந்தணும். மீண்டும் மீண்டும் காயப்பட்டீங்கன்னா அது உங்களுடைய அலட்சியம் இல்லை உங்களுடைய மெத்தனத்தை தான் குறிக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் இந்த மாதிரி நண்பர்களால் மனவேதனை அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி கன்னிலக்கணத்து நேயர்களுக்கு இருக்குது. உங்களுடைய பணிச்சூழல்லையோ இல்லை உங்களோட வகுப்பு சூழல்லையோ பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்களோ இல்லை உங்களோட சுற்றத்தார்ட்டையோ ரொம்ப கவனமாக பட்டும் படாமல் என்னென்னா என்னன்ற மாதிரி இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள் எடுக்கும்போது நீங்கள் ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏன்னா நீங்கள் அறிவுச்செருக்கு ஞானச்செருக்கின் மூலமாக என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம செய்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு முனைப்போடு செஞ்சிடுவீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் யோசித்து நிதானமாக பார்த்து பார்த்து கவனமாக தான் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கணும். புது முயற்சி எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, கண்டிப்பாக எடுக்கலாம் நீங்கள். ஆனால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேணும். அதே போல் வெளி உணவுகளை தவிர்க்கிறது இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு வெற்றியை கொடுக்கும்னா நீங்கள் நம்பித்தான் ஆகணும். ஏன்னா காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும்னா இரவில் நீங்கள் சீக்கிரமாக தூங்கணும். இது ரெண்டுமே ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும். ஏன்னா 8 மணி நேர தூக்கம் எந்த ஒரு மனிதருக்கும் தேவை. உங்களுக்கு நீங்கள் ஹெல்த்தை கவனிச்சிக்க வேண்டிய சூழலில் தூக்கம் கண்டிப்பாக கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குறையும். தூக்கத்தை சாத்தியப்படுத்தணும் நீங்கள். அதாவது ஒரு 24 மணி நேரத்தில் 8 மணி நேர தூக்கமாவது உங்களுக்கு ரெஸ்ட் கிடச்சிதான்றதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 6லிருந்து 8 மணி நேர தூக்கம் கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு தேவை. அப்படிங்கிறப்போ நீங்கள் அதை சாத்தியப்படுத்தலைன்னா அது என்றைக்காவது ஒரு நாள் உங்களுடைய ஹெல்த்தில் பல்ல காட்டியே ஆகும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஆரோக்கியத்துக்கு தூக்கம் ரொம்ப அவசியம். அந்த தூக்கத்தை நீங்கள் தந்தே ஆக வேண்டும். தூக்கம் ஒரு உணவு போல். ஏன்னா பசிக்கு உணவு போல் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தூக்கம் தான் உணவு. அதை நீங்கள் தந்தே ஆகணும். உங்கள் உடம்புக்கான தூக்கத்தை நீங்கள் தவிர வேறு யாரும் தர முடியாது. நீங்கள் மனசு வச்சா தானே தூங்க முடியும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு தடவை தூங்குறதுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். உங்கள் ஆரோக்கியமே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆரோக்கியத்தை இழந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன சம்பாரிச்சிருந்தாலும் அது வேஸ்ட்டு தான். ஆரோக்கியமே ஒரு சம்பாத்தியம் என்பதை கன்னிராசி நேயர்கள் உணரணும். அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கே நீங்கள் ஆறாம் இடம், ஆறாம் இடம்ங்கிறதே வந்து கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறப்ப ரொம்ப ஈஸியாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ் உங்களுக்கு வரக்கூடிய அபயம் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. பயமுறுத்தல்னு நினைக்க வேணாம், இது காஷனிங் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது ஒரு தனி கவனம் செலுத்தி அதற்காக நீங்கள் ஒரு முனைப்பு எடுக்கும்போது அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். வாக்கிங் செல்றது, இல்லைன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம் போகிறது, டயட் இருக்கிறது, இதெல்லாமே வந்து மருத்துவருடைய ஆலோசனையோடு நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் கிடைக்கிறக்கிற பொக்கிஷமான செல்வமான ஆரோக்கியத்தை நீங்கள் மீட்டெடுத்துட முடியும். ரெண்டாவது விஷயம் சேமிப்பு. நிச்சயமாக ஒரு புது சேமிப்பு திட்டங்களை கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களை, இல்லை உங்களுக்கு தெரிந்த திட்டங்களை, இல்லை சீட்டு போடுறது, இதெல்லாமே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசி நேயர்கள் கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். இப்போ ஒரு சேமிப்பு கணக்கு தொடங்குறது, இல்லை சேமிப்பை ஒரு விஷயத்தில் ஆரம்பிக்கிறது எல்லாமே, ஈவன் நீங்கள் உண்டியல் போட ஆரம்பித்தா கூட அது பெருசாக வரும். அது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதுலேருந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது, இல்லை சீட்டு பணம் கட்டுறது, இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது, குருவாயூரப்பன் கோயிலுக்கு போகிறதோ, கிருஷ்ணர் கோயிலுக்கு போகிறதோ, பெருமாள் கோயிலுக்கு போகிறதோ ஒரு வியாழக்கிழமையிலோ சனிக்கிழமையிலோ வெற்றியை கொடுக்கும். தியானம், யோகா இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் மனம் வந்து ஒரு அலைபாயக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்க போகுது. ஏன்னா சந்திரன் வந்து பாதிப்புக்குள்ளாகுவார் கண்டிப்பாக. மனம் வந்து வேறு ஏதாவது ஃப்ளக்சுவேஷன்ஸையோ திங்கிங்கை கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம பண்ணுறது சரியா தவறான்றது ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். நீங்கள் சரியாக தான் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனாலும் இது ஒருவேளை சரியாக கொண்டு போய் சேர்ந்துருமா, இந்த முயற்சி வெற்றி அடையுமா அப்படின்றது பாதியிலே பிரச்சனையாகும். எப்பவுமே இந்த கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா 2-3 தடவை செய்யும் போது அது வெற்றி வரும். முதல் முயற்சியில் வெற்றி வந்து அவர்களுக்கு வந்து கைகூடாமல் போனோடனே சோர்ந்து போயிட வேண்டாம். ஏன்னா கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணும்போது தான் வெற்றி கிடைக்கும். மனம் தளராமல் மீண்டும் ஒரு முறை மோதி பார்க்க வேண்டும். அதற்கு மீண்டும் மீண்டும் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு உங்கள் ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதற்கு தூக்கம் முக்கியம் இல்லையா, அதற்கு நல்ல உணவு பழக்கம் முக்கியம் இல்லையா? அது போல தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை நீங்கள் சீராக வச்சுக்கிட்டீங்கனாலே மீண்டும் மீண்டும் முயற்சிக்கக்கூடிய அந்த திராணியும் தெம்பும் தைரியமும் உங்களிடம் இருக்கும். கால்நடைகளுக்கு உணவளிக்கிறது, குறிப்பாக தெருவோர பைரவர்களுக்கு நீங்கள் வந்து உணவளிக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பைரவர் வழிபாடு, உலகம் முழுக்க பைரவர் கோயில்கள் இருக்குது. காரைக்குடி பிள்ளையார்பட்டி பக்கத்தில் வைரவன்பட்டி, அந்த வைரவன்பட்டியில் மார்த்தாண்ட பைரவர் கோயில். அந்த மார்த்தாண்ட பைரவர் கோயிலுக்கு ஒரு புதன்கிழமையிலையோ செவ்வாய் சனிக்கிழமையிலையோ நீங்கள் போகும்போது மிகப்பெரிய வெற்றி இந்த கன்னிராசி கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய தெருவோர பைரவர்கள் நாய்க்குட்டிகளுக்கு உங்களால் இயன்ற உணவை நீங்கள் வந்து தினசரி வழங்கும் போது கர்மா கழிந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய கன்னிராசி நேயர்கள் அவங்க வீட்டில் நாய்க்குட்டி வச்சிருப்பாங்க. நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சு பாருங்கள். நாய்க்குட்டி அவங்களுக்கு பிடிக்கும், நாய்க்குட்டி வளர்ப்பாங்க, நாய்க்குட்டி அவர் வீட்டில் இருக்கும். ஸோ அப்போ இயல்புலேயே பார்த்தீங்கன்னா பைரவர் அருள் பெற்ற நீங்கள் பிள்ளைகள், நீங்கள் எல்லாருமே இந்த கன்னிராசி கன்னில கணத்து ராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் இன்னும் அதிக பலன்கள் கிடைக்கும். அப்போது சரஸ்வதி கடாட்சத்தோட நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடும் போது நிச்சயமாக பெரிய வெற்றி கிடைக்கும். அதே போல் தர்மபுரியில் அங்கே இருக்கக்கூடிய அதியமான் கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த கால பைரவர் கோயிலுக்கும் நீங்கள் போகலாம். சனிக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ புதன்கிழமையிலையோ போயிட்டு வரும்போது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இரவு நேரங்களில் நீங்கள் வந்து நைட் டியூட்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பகல் நேரத்தில் தூங்கணும். ஏன்னா இன்றைக்கி பலருக்கும் நைட் டியூட்டி தான் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ நைட் டியூட்டி ஒர்க் பண்ணிங்கன்னா காலையில் அப்படியே நீங்கள் அடுத்த வேலையை செஞ்சிடக்கூடாது. ஏன்னா கண்டிப்பாக ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கன்னிராசி நேயர்களுக்கு நம்பிக்கை துரோகங்கள் பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். குரு பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் எல்லோரோடும் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா, நீங்கள் எங்கேயும் போய் ஏமாறாமல் இருந்துட்டீங்கன்னா நம்பிக்கை துரோகங்கள் நீங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அளவு கடந்து யார் மீதாவது பாசம் வச்சிங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கத்தான் செய்கிறது. ஏன்னா புதன்னாலே அந்த ஹாசியம், பிரியம், சந்தோஷம் இதெல்லாமே யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இன்னைக்கு பேசிட்டாங்கன்னா அவங்கள முழுசு மொத்தமாக நம்பிடுறது, அது வேண்டாம். யாரையும் நம்பி நீங்கள் ஒரு விஷயத்தை இறங்குறதுக்கு முன்னாடி 10 தடவைக்கு 20 தடவை யோசிச்சு அதன் பிறகு அந்த உதவியோ அந்த முயற்சியோ செய்யுங்க. அந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் ஒரு பொன்னான காலகட்டம். சிவன் அருளால் குருவின் அருளால் எல்லா வளமும் பெற்ற நான் என்னுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிறேன். நன்றி.